வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உருவாகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை. யாழில் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முதலாவது அரிசி தொகுதி நாளை நாட்டுக்கு. டொனால்ட் ட்ரம்புக்கு 15 மில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈடு வழங்கும் சர்வதேச ஊடக நிறுவனம். இனி விரிவான செய்திகள். தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்த அடுத்த 2 நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கிழக்கு மாகாணத்தில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். அதேவேளை மத்திய சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முதலாவது அரிசி தொகுதி நாளைய தினம் இலங்கைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 4ஆம் தேதி முதல் அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கிய நிலையில் 2400 மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசி தொகை சுகாதார திணைக்களத்தின் தர பரிசோதனையின் பின்னர் விடுக்கப்படும் என சுங்க திணைக்கள பேச்சாளர் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவிலி அருக்கொட தெரிவித்துள்ளார். இதேவேளை தனியார் இறக்குமதியாளர்களினால் இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 75,000 கிலோகிராம் அரிசி பாவனைக்கு ஒவ்வாத நிலையில் மற்றும் தெளிவற்ற விவரங்கள் காரணமாக சுங்கத்திலிருந்து விடுவிக்காதிருக்க திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த அரிசியை மீள் இறக்குமதி செய்யுமாறு சுங்க திணைக்களம் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர்களுக்கு அறிவித்துள்ளது. கையிருப்பில் உள்ள பாவனைக்கு ஒவ்வாத அரிசியை மீள் ஏற்றுமதி செய்யாவிட்டால் பறிமுதல் செய்து அளிக்கப்படும் என இறக்குமதியாளர்களுக்கு சுங்க திணைக்களம் அறிவித்துள்ளது.
எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை 63 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 6 பேரும் முல்லைத்தீவில் 1 பேரும் உயிரிழந்தனர். இதேவேளை திடீர் நோய் நிலைமை காரணமாக சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் ஆராய்வதற்காக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று வடமாகாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டது. அவர்கள் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்காணிப்புகளில் ஈடுபட்டதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்புக்கு அவதூறு ஏற்படுத்தியமைக்காக சர்வதேச ஊடக நிறுவனம் ஒன்று அவருக்கு 15 மில்லியன் அமெரிக்க டாலரை நட்டஈடாக வழங்குவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. கடந்த மார்ச் 10ஆம் தேதி நேர்காணல் ஒன்றின் போது குறித்த ஊடக நிறுவனத்தில் நெறியாளர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று தொடர்பில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டார். எவ்வாறாயினும் டொனால்ட் ட்ரம்ப் மீதான பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பில் நியூயோர்க் நீதிமன்றம் தீர்ப்பை அறிவித்தது. அதில் அவருக்கு எதிரான குற்றம் நிரூபிக்க தவறியதாக தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் மீதான அவதூறு தொடர்பில் குறித்த நெறியாளர் வருத்தம் தெரிவித்த அதேவேளை தொடர்புடைய ஊடக நிறுவனம் நட்டஈடு வழங்குவதற்கும் ஒப்புக்கொண்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.